உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாத பலாபலன்களை விரிவாக பார்ப்பதற்கு முன்பு யார் இந்த கடக ராசிக்காரர்? அன்னையின் மீது அளவில்லாத பாசத்தை பொழிபவர்கள், ஏராளமான ஞாபக சக்தியை உடையவர்கள், நிர்வாக திறமையிலே கொடிக்கட்டி பறப்பவர்கள், அரசியல் என்பது அத்துபடியானது. அப்படிப்பட்ட கடக ராசி சார்ந்தவர்களுக்கு உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் என்னென்ன? புனர்பூசம் நான்கு, பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஆகிய ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாத கிரக நிலை எப்படி? தைரிய வீரிய ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கன்னியிலே கேது, அஷ்டமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற எட்டாவது இடத்திலே கும்பத்திலே சனி, பாக்கியஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்திலே புதன், ராகு, செவ்வாய், தொழில் ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மேஷத்தில் சூரியன், குரு, சுக்கிரன் என கிரக நிலைகள் உள்ளன. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு மே மாதத்தில் நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள் என்னென்ன? ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று குரு பகவான் தொழில் ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மேஷத்தில் இருந்து லாபஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற ரிஷபத்திற்கு மாறுகிறார். ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன் பகவான் பாக்கிய ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்தில் இருந்து தொழில் ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மேஷத்திற்கு மாறுகிறார். பதிமூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சூரிய பகவான் தொழில் ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மேஷத்தில் இருந்து லாபஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதாவது ரிஷபத்திற்கு மாறுகிறார். இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சுக்கிர பகவான் தொழில் ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மேஷத்தில் இருந்து லாபஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற ரிஷபத்திற்கு மாறுகிறார். இருபத்தி நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன் பகவான் தொழில் ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மேஷத்தில் இருந்து லாபஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற ரிஷபத்திற்கு மாறுகிறார். முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று செவ்வாய் பகவான் பாக்கிய ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற ஒன்பதாவது இடமான மீனத்தில் இருந்து தொழில் ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மேஷத்திற்கு மாறுகிறார். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாத பலாபலன்களை விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். கருமமே கண்ணாக இருக்கும் கடக ராசி அன்பர்களே, நீங்கள் எல்லோரையும் நேசிக்கக்கூடியவர்களாக இருப்பீர்கள். கொஞ்சம் பதற்றத்தை குறைத்து கொள்வது நல்லது. இந்த மாதம் முன்பு தடைப்பட்ட காரியங்கள் எவ்வித இடையூறும் இன்றி நடந்து முடியும். வெளியூர் பயணங்கள் உண்டாகும். அதனால் நன்மை ஏற்படும். நண்பர்கள் பல விதத்திலும் ஆதரவாக இருப்பார்கள். மன தெளிவு உண்டாகும். ஆக்கபூர்வமான யோசனைகள் தோன்றும். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த இடையூறுகள் குறையும். கடித போக்குவரத்தின் மூலம் அனுகூலம் உண்டாகும். தொழில் விருத்தி அடைவதும் ஆதாயமும் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திருப்தியை உணர்வார்கள். பணவரத்து இருக்கும். சக ஊழியர்களுடைய ஊதியமும் உதவியும் கிடைக்கும். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாத பலாபலன்கள். குடும்பாதிபதி என்று அழைக்கப்படுகின்ற சூரியனின் சஞ்சாரத்தால் கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சி நீடி. பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை கேட்டு நடப்பார். அவர்களுக்கு தேவையானவற்றை வாங்கி கொடுத்து மகிழ்வீர்கள். பெண்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் சாதகமாய் நடந்து முடியும். மன தெளிவு உண்டாகும். பண வரத்து இருக்கும். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக கலைத்துறையினருக்கு இந்த மே மாதத்திலே அனைத்து விதமான நிலைகளும் நன்மைகளை பெறுவீர்கள். எதிர்பார்த்த வாய்ப்புகள் வந்து சேரும். அரசியல் உள்ளவர்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். மற்றவர்களால் கைவிடப்பட்ட காரியத்தை செய்து முடிப்பீர்கள். அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் அனுகூலமாய் நடந்து முடியும். மாணவர்களுக்கு திறமை வெளிப்படும். சக மாணவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். கல்வியிலே ஆர்வம் அதிகரிக்கும். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக புனர்பூசம் நான்காவது பாதத்தை உடையவர்களுக்கு இந்த மே மாதம் காரிய அனுகூலம் உண்டாகும். மனக்குழப்பம் நீங்கி தெளிவு ஏற்படும். எதையும் ஆராய்ந்து அதன் பிறகு அதில் ஈடுபடும் மனநிலை உண்டாகும். ஆன்மீக பணிகளிலே நாட்டம் அதிகரிக்கும். பண வரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும். காரிய அனுகூலங்களும் உண்டாகும். மனோதைரியம் அதிகரிக்கும். வீடு வாகனங்கள் தொடர்பான செலவு ஏற்படும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் சாதகமான பலன் கிடைக்கும். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக பூசம் நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த மே மாதம் புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பார்கள். லாபம் கூடும். பாக்கியங்கள் வசூலாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலக பணிகளால் டென்ஷன் அடைவார்கள். எதிர்பார்த்தபடி சக ஊழியர்கள் உதவிகள் கிடைக்கும். கட்டிடக்கலையை சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு நன்மை கிடைக்கும். உடலை பற்றிய தவறான எண்ணங்கள் தோன்றி மறையும். குடும்பத்தில் நல்ல சந்தோஷ தருணங்கள் ஏற்படும். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக ஆயில்யம் நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த மே மாதம் சுபகாரியங்கள் வெகு லகுவாக கூடி வரும். விலகி நின்ற உறவுகளும் உரிய நேரத்தில் கை கொடுப்பார்கள். புதிய வீட்டிற்கு செல்வதை பற்றி முடிவெடுப்பீர்கள். பிள்ளைகள் உயர் கல்வி செல்வதற்குண்டான வேலைகளை ஆரம்பிப்பது நல்லது. கணவன் மனைவிக்குள் இருந்த மனக்கசவுகள் நீங்கி உற்சாகம் பிறக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். இடையிடையே சிறு சிறு சலனங்கள் ஏற்பட்டு மறை. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்தில் கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகாரம் அபிராமி அந்தாதி சொல்லி அம்மனை வழிபட்டால் பாவம் நீங்கி பிரகாசமான எதிர்காலம் அமையும். பஞ்சமுக விளக்கு ஏற்றுவது சிறந்தது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த மே மாதத்திலே இருக்கக்கூடிய சந்திராஷ்டம தினங்கள் மே மூன்று நான்கு, மே முப்பது, முப்பத்தி ஒன்று போன்ற அந்த தேதிகள் அதிர்ஷ்ட தினங்களாக இருப்பது இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து மே மாதங்களை குறிக்கின்ற நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திக்கு வடக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் வெள்ளை, சிகப்பு, ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று, இரண்டு, ஏழு, மூன்று, ஒன்பது ஆகும். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் காலை வேளையிலே எட்டு மணி அளவிலும் மாலை வேளையிலே ஆறு மணி அளவிலும் மே மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கு விரிவாகவும் விளக்கமாகவும் கொடுக்கப்படுகிறது. நீங்கள் அதை கேட்டு பயனடைய வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே ராசி பலன் தினப்பலனும் சொல்லப்படுகிறது. அதையும் கேட்டு நீங்கள் அனைத்து விதமான பலாபலன்களையும் பெற வேண்டும் என்று எல்லா வல்ல முருக பெருமானை வேண்டி நீங்கள் நலம் பலம் வளம் பெற்று அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.